மேன் சார், இது என்ன ஊர் மேன்?
ஓகே. இது மதுரை.
ஓ, மதுரை.
ஆங்கிலம் மெஜிரா, Tamil Madurai.
Okay man. Madurai.
மதுரையா? மதுரை.
மதுரை.
மா து ரை.
மா சு ரை.
மசுரை.
மதுரை.
உன்னோட சேர்ந்து எனக்கு வந்துருச்சாடா பேப்பல. மதுரை மதுரை.
மதுரை.
மதுரை மதுரை.
மதுரை சொல்லுது மேன். என்ன மேன் மதுரை மதுரை சொல்லுது?
மெஜிரா மெஜிரா.
ஓ மெஜிரா.
Okay okay okay.
Come on man.
Oh yes.
இது என்ன மேன் குட்டி குட்டி ஹோல் தெரியுது?
டவர் டவர். கோபுரம் கோபுரம்.
What?
Meenakshi Amman temple.
Oh Meenakshi.
ஓ மீனாட்சி இல்ல, மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி அம்மா.
மீனாட்சி நொப்பத்தாட போய் கொடுக்குறான் முழுக்க முழுக்க.
அம்மா அம்மா.
என்ன பிச்சை எடுக்கிறானா?
அம்மா.
ஆமா, ஆள் இல்லை, அடைச்சு கிடக்கு வீடு.
மீனாட்சி அம்மா.
மீனாட்சி அம்மன் லேடிஸ் கார்டு, பெண் தெய்வம்.
வெள்ளடிக்கோ. ஓகே மேன், கெட்ட வரம் தரும்.
நோ நோ நோ, வேண்டினால் வேண்டு வரும் தருபவளே அம்மா அம்மா மீனாட்சி.
ஓகே மேன், அப்படின்னா பாண்டியம் செல் வெட்டியா தோல்வி என்று புலவர்ஸ் கட்டிப்படுது மேன்.
ஓகே. பாருங்க.
புலவர்ஸ் கட்டிப்படுது.
ஹலோ, யார் மேன்? மீனாட்சி அம்மன் கோவில் டெம்பிள் பூசாரி.
ஆரியா உள்ள
நாங்கள் லண்டன் துறைமார்கள் வந்திருக்கிறோம் மேன்.
என்ன வேணும் உங்களுக்கு?
கட்டபொம்மனை கைது செய்ய வந்துள்ளோம் மேன்.
பத்தமும் கைது செய்ய வந்திருக்கீங்களா?
அதனால பூ கட்டி போடுது மேன்.
பூ கட்டி போடுமா?
ஆமா மேன்.
சரி, காசு செலவாகுமையா?
எவ்வளவு மேன் வேணும்?
ஒரு 350 ரூபா ஆகுமையா?
350 ரூபா ஆகுமா?
ஆ,
நீ உண்மையான பூசாரி இல்லடா. நீ காலையில் நீ லாடனந்தில் பிளாக்கில் சரக்கு கேட்குறியா? ஹலோ பார்மேன்,
எத்தனை ஐயா?
எவ்வளோ வச்சாச்சு மேன்?
ஓம் சுக்லாபரம் சசிவர்ணம் ராக்கடிய ராக்கடிய தூக்கு.
ஆக விளங்கும்டா நீ இருக்கிற கோயில். ஆ ஏன் சொல்லு மேன்.
ஐயா, வெற்றி பூ வந்திருக்கியா?
என்ன பூ மேன்?
சிவப்பு பூவியா?
வெற்றி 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 வெற்றி.
வெற்றி வெற்றி மிக வெற்றி.
ஓகே.
இன்றோடு கட்டபொம்மன் ஒளிந்தான். என்ன பூமேன்?
சிவப்பு பூங்குதலே. ஓயா ஓயா. ஐயா அப்பா, உன்னோடு சேர்ந்து நானும் ஜாப் போனடா. நொக்கால ஓடி நம்மளை பாண்டாளம் குறிச்சியில பீதறிக்கி அடிக்க போறாங்கடா.
Red flowers danger man.
ஒன்னே கால் குழி வெட்டி போட்டு கேட்கணும் சண்டால. ஒன்னே கால் குழியாமுடா.
Danger flowers.
ஒரு குழி உனக்கும் காக்குழி எனக்குமாம்டா. என்னைய எறும்பு குழியில போட்டு போச்சு போடுவாங்களாடா.
Danger flowers man.
Okay.
நமக்கு சிகப்பு பூவுமே வந்ததினால் சென்னை திரும்பியே போக மாட்டோம் சொல் சார்.
ஓயா
உங்களுக்கு சிகப்பு பூவுமே வந்ததினால் சென்னை திரும்பி நீங்கள் போக மாட்டீர்.
ஆகாத பூவுமே
ஓயா.
நமக்கு ஆகாத பூவுமே வந்ததினால் ஆங்கில நாட்டுக்கு செல்ல மாட்டோம் சொல் சார்.
ஆகாத பூவுமே வந்ததினால் ஆங்கில நாட்டுக்கு நீங்கள் திரும்ப மாட்டீர்.
கட்டணிருக்கின்றான் கடற்கரையில் கதிகலங்குதே என்ன செய்வேன் சொல் சார்.
கட்டனிருக்கிறான் கடற்கரையில் கதிகலங்குது நான் என்ன செய்வேன்?
உமையிருக்கின்றான் தட்சணையில் உள்ளம் துடிக்கிறே என்ன செய்வேன் சொல் சார்.
ஊமையிருக்கிறான் தச்சனத்தில் நானும் நான் என்ன செய்வேன்?
அறுக்கிருந்தாலும் அறுக்கிருந்தாலும் சபுதாண்டா சொல் சார். நூறுக்கு இருந்தாலும் சபுதாண்டா.
ஆறுக்கு இருந்தாலும் சாவு தாண்டா, நூறுக்கு இருந்தாலும் சாவு தாண்டா.
ஐயே அறுக்கு இருந்தாலும் சபுதாண்டா, நூறுக்கு இருந்தாலும் சபுதாண்டா.
Left right left right left right left right
அறுக்கு இருந்தாலும் சபுதாண்டா, நூறுக்கு இருந்தாலும் சபுதாண்டா.
left right left right left right left right
அறுக்கு இருந்தாலும் சபுதாண்டா, நூறுக்கு இருந்தாலும் சபுதாண்டா.
left right left right left.
ஏமேன் சொல் சார்.
Okay, Ettayapuram.
புலவர் செகண்டு எட்டாவது man.
Okay, உள்ள யாருக்கு பாருங்க.
Okay man, பாக்குது மேன்.
ஹலோ, யார் மேன்? எட்டயபுரம் ஜமீன். ஹலோ,
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி முண்டை ஒண்ணுக்கு மொத்தம் முண்டை.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டார். பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு சாகுமா ஞான தங்கமே தூங்கி விட்டா சரி.
ஏய் ஏய், பார்த்தா பார்த்துட்டு போறான். நீ யாரு மேன்?
நீ யாரியா?
ஏ, நீ யார் மேன்?
நீ யாரா?
டேய்
டேய் யாரு நீ?
டேய், நீ யாரா முத? எங்க?
யார எங்க இருந்து வந்திருக்க?
டேய், நீ யார் மேன் முத?
நீ யார் மேன்?
நான் யாருன்னு சொல்றேன், நீ யார் மேன்?
ஆறா குசுமருந்து அடிக்கிற மாதிரி வந்திருக்கியான்.
நான் கொசு மருந்துக்கு பாண்டி கோயிலில் கோழி மயிர் பிடுங்க வந்திருக்கேன்.
டே கோழி மேயர்
மண்டபத்தில் நீ தானே விளையாட்டு துறை வந்திருக்கிறார் மேன்.
ஆறு. எந்த துறையா?
காலந்துறை லார்டு காலின்ஸ்.
காலந்துறை சான்சன் துறை.
ஓகே.
ஓகே, துறையை கூப்பிடியா ஆவப்பான்.
திராவிடே திராவிடே கம் here, திராவிடே கம் here. ஐ டப்பேஸ் பாலை.
இது யாரியா?
இவர்தான் லார்டு காலின்ஸ்.
ஏழை போன வாரம் சிலிண்டர் போட வந்து வர மாதிரி இருக்கு.
No man, cylinder
Where you man?
ஏன் அந்த தெருவில் சிலிண்டர் போடல? இவர் தான் துறையா?
நோ. ஆமா மேன்,
துறைக்கு உரா நீங்க கூலி போட்டாலும் போடாங்க.
கூலி பட்டணம்
Where you?
பாரு நானா எட்டாவது தலையாரி.
கபடி நல்லா.
Oh, Ettayapuram தலைநாரி.
ஆமா தலையாரி தலையாரிங்க.
நீ தான் சோப்பு போட்டு குளிச்சாங்க.
எட்டயபுரம்
வீசி போர் இருக்காம இருக்கு.
இல்ல தலையாரிங்க.
எட்டயபுரம் தலைநாரி.
தலையாரி. ஆமா
தலையாரி செல்வண்டு.
ஓ சலவண்டு.
ஆமா, சருவண்டு அணு உண்டு.
ஓகே
ஓகே மேன்.
ஓகே.
தங்களை வர சொல்லிவிட்டு உங்கள் மன்னன் எங்கே போச்சு?
அவர் போச்சு, அவர் கூட தான் போயிருக்கு. குற்றாலத்து
நீ கூட சேர்ந்து குடிச்சு போ.
குற்றாலத்து குளிக்க போயிருக்காரு, சூடு குடிச்சிருக்கு.
குற்றாலம் மான் ஓட்டைக்கு போயிருக்குது.
ஆமா, நீங்க வர வேண்டிய எல்லா ஏற்பாடு இருக்கு.
தங்களுக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணினாய்?
அதெல்லாம் வேணாம், பொண்ணை முதல்ல விடுமா.
பொண்ணை கூப்பிடவா? தயாரில்ல. ஒரு பெண் குட்டி இருக்கு, கூப்பிடவா?
ஓகே மேன்.
பார்த்தா பொம்பளை பொம்பளை பொம்பளை.
பொம்பளை.
ஆமா, என்னையா பிடிச்சி வெட்டி போடுவீங்க? துறமா
ஏய், என்ன சொல்றீங்க?
சாம்சந்திரம் வந்திருக்காரு சென்னையில இருந்து.
அப்படி சொல்லுங்க தெளிவா.
ஆமா, இந்தா இருக்காரு.
எங்க?
அவர் துறை, இவர் துறைக்கு இவர் உர. வா,
ஹலோ ஓகே.
ஹாய்,
இவரை ஆடிப்பாடி சந்தோஷப்படுத்தணும்.
நல்லா படுத்துருவோமா?
ஆமா.
நீ பாடு, நீ பாடு.
ரெண்டுல நீ உன்னை தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட
என்னடா அப்படி?
ஏய் ஏய்,
ஏண்டா அவகாசம் எடுத்தவள பொம்பளை பறிக்கு மேல.
என்ன ஃபாஸ்ட்?
ரெண்டுல ஒண்ணு தொட சொல்லிச்சே.
ரெண்டுல நீ உன்னை தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
தாதா
என்ன மண்ணு திங்கிறத மனுஷன் போறாங்க.
டேய் துறையவர்களே,
ரெண்டுல ஒண்ணு.
ஏய், இவர் அதே நினைப்புல இருக்காரு.
ஓகே மேன். தங்களை ஏற்பாடு பண்ணுது மேன்.
ஆ பாடுங்க.
விவோ பை பாய் பாய் என்ன பையன் சிஆரு கேள் என்ன பெண்ணு, பெண்ணை கண்டதும் போதை உண்டாகுதே.
பிஓ பாய் பாயின பயன் சிஆர்ஹே ஏலின பொன். இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதே. மல்லை நீ அடி மல்லை நீ அடி குடை நானடி மனம் சோர்வதோ ஏனோடி. பிபோபாய் பாயின பயன் சிஏஆர்ஹே ஏலின பொன். இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதே.
கையால் மேனியை, கையால் மேனியை தொட்டால் உன்னையும் கரண்டு போல் சாக்கடிக்குதமா. பாய் பாயின பயன் அருகே கேளின பொன், இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதே. லைலா
அந்த பிள்ளை வேற ஒரு போயிடுச்சு.
லைலா நீ அடி, லைலா நீ அடி, மச்சுனு நான் அடி, ராட்சச நமக்குள்ள ஏனோடி. சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
தொட்ட தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆடலாம் பாடலாம்.
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும்
கன்னி பெண் உன்னை தொட்டு செல்லட்டும்.
பாய் பாயின பயன் அருகே கேளின பொன், இந்த பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதே.
துறையவர்களே, சந்தோஷமா இருந்தீங்க. ரொம்ப கவனமா இருக்க வேண்டும்.
ஓகே ஓகே மேன்,
படையை இரண்டாக பிரிக்க வேண்டும். ஒரு படை தாமரை ஓடமார்க்க செல்ல வேண்டும்.
முத பொண்ணு அனுப்பிச்சு விடுற உள்ள. டாட்டா டாட்டா டாட்டா
சந்தோஷம் சந்தோஷம்.
ஏ இன்னும் அதே நினப்புலயே இருக்காரு.
குத்தி பேச
ஏமன் கட்டபொம்மன் இப்படி கண்ணு எடுத்துட்ட மேன்.
துறையவர்களே, உங்கள் படையை இரண்டாக பிரிக்க வேண்டும்.
Okay man,
ஒரு படை தாமரை ஓடை மார்க்கம் சென்று திருச்செந்தூர் ஆலயத்திற்கு திவான் மந்திரியார் 1000 கம்பளம் 100 வருபரம் 64 படை வீரரும் ஊமைத்துரை மன்னனும் சென்றிருக்கு.
okay man,
ஆகையால தாமரை ஓடை மார்க்கம் சென்றால் ஊமைத்துரை மண்ணை பிடித்து விட்டுலாம்.
okay man.
இங்கு பாஞ்சால கோட்டையில் கட்டபொம்மனோடு தனியாக இருக்கிறார்.
Kattabomman மட்டும் கோட்டையில் தனிமை.
ஆமா, அங்க போனால் நீங்க பிடிச்சிடலாம்.
இனிமையான செய்திகள் மேன், இனிமையான செய்திகள்.
ஆ சரி, வரவா? ரெண்டு பேரும் வெட்டுப்படி சாக போறீங்களா?
Okay man.
போங்கடா.
ஏன்டா நீ மாமாவோட பாக்குற
மேட்ச சார், நமது 6000 படைகளை ஒன்று சேர்க்க வேண்டும்.
Okay okay.
ஒன்று சேர்த்து படைகளை இரண்டாக பிரிக்க வேண்டும்.
ஒன்று சேர்த்து Okay okay.
ஒரு மணி தாவரணி வரை ஓடமார்க்கமும் மற்றொரு மணி பாஞ்சல் செல்ல வேண்டும்.
ஓகே. வழிமறிக்க வேண்டும்.
கட்டபொம்மன் கோட்டையில் தனிமையாக இருக்கின்றான்.
Okay okay.
தென்னகத்தில் சிறந்தவன் கட்டபொம்மன்.
ஓஎஸ்.
கட்டபொம்மனுக்கும் ஓர் சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும்.
நெல்லுக்கு நெல் தர வேண்டும்.
தர வேண்டும்.
இல்லை நேரடி சண்டைக்கு வர வேண்டும்.
வர வேண்டும்.
பலிக்கு பலி தர வேண்டும்.
தர வேண்டும்.
இல்லை பாஞ்சாலஞ்சி கோட்டை விட்டே ஓட வேண்டும்.
ஓட வேண்டும்.
இப்படி 12 தேசங்கள் பிடித்து 12 கோல்டு மெடல் பரிசு பெற்ற காற்றின் காலாந்துறை இந்த லெட்டரை கண்டதும் கட்டபொம்மன் தக்க பதிலளிக்கவில்லை என்றால் நாளை உதிக்கின்ற சூரிய மலருக்குள் பாஞ்சாலி கோட்டை தரை மட்டம்.
ஓகே. ஓஎஸ். ஓகே ஓகே. ஓஎஸ். இல்லை என்றால் ஓகே. அத்தனையும் Okay okay.
இதுதான் நாம் விக்டோரியா மகாராணி திட்டம்.
திட்டம். ஓகே ஓகே. பாவம் அம்மா சமாஜுக்கு நோய் வர அவனா கத்துவியான்.
One sir, quick quick quick.
ஓயே. Right.